amitshah அண்ணாமலையின் மிஷன் தமிழ்நாடு வெளிவந்த முக்கிய தகவல். ஸ்டாலின் தலையில் இடியை இறக்கிய செய்தி. முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு இல்ல திருமண விழாவில் பங்கேற்பதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் amitshah நேற்று சென்னை வந்தார். முன்னும் பின்னும் பல்வேறு கார்கள் அணிவகுத்துச் செல்ல ஒரே காரில் பயணித்தார்கள் தமிழக பாஜக தலைவர் annamalai மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah. முன் இருக்கையில் அமர்ந்து கொண்டு amitshahவுக்கு மொபைலில் காட்டியபடியே சென்றார் annamalai. இது சமூக வலைதளங்களை ஆக்கிரமித்தது. அது மட்டுமல்லாமல் திமுக, அதிமுக போன்ற கட்சிகளுக்கு பேரிடியை இறக்கியிருக்கிறது இந்த சம்பவம். annamalaiக்கு இருக்கும் பவரை கண்டு பலரும் அதிர்ச்சியில் உறைந்து போய் உள்ளனர். தமிழக அரசியல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலை நோக்கி நகர்ந்துள்ளது. இந்த நிலையில் பாஜகவின் வளர்ச்சி ஆளும் தரப்புக்கும் இதர கட்சிகளுக்கும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் விஜயின் வருகையும் திராவிட கட்சிகளை சற்று கலக்கமடைய செய்திருக்கிறது. பிரதமர் மோடி பாஜகவின் முகமாக தெரிகிறார். அதேபோல் தற்போது annamalaiதான் தமிழக பாஜகவின் பலம். மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் இருந்த பாஜகவை annamalai தலைமையேற்று மூன்று மடங்கு மேல் கொண்டு சென்றிருக்கிறார். இதனால் annamalaiயின் பவரை குறைக்க மீடியாக்களில் annamalai மாற்றம் என செய்திகளை பரப்ப ஆரம்பித்தது ஆளும் கட்சி. மாநில தலைவர் பதவியிலிருந்து annamalai மாற்றப்படலாம் என சில மாதங்களாகவே ஊடகங்கள் செய்திகளை பரப்ப ஆரம்பித்தது. இந்த பதவி மாற்றம் annamalai London பயணத்தை அடுத்து நடக்கலாம் என்றும் முன்பு கூறப்பட்டது. ஆனால் அதற்கான அறிகுறி எதுவுமே தென்படவில்லை. இதனைத் தொடர்ந்து annamalaiக்கும் சீனியர்களுக்கும் பிரச்சனை என கொளுத்தி போடத் தொடங்கினர். யதார்த்தமாக பேசும் பேச்சுக்களை வைரலாக்கியது ஊடகங்கள். எல்லா வியூகங்களுக்கும் amitshahவின் வருகை முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது. amitshah annamalaiக்கு கொடுத்த முக்கியத்துவம் திமுகவுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. மேலும் தமிழகத்தில் நடக்கும் குற்றங்கள், தீவிரவாதிகள் நடமாட்டம், திருப்பரங்குன்றம் பிரச்சனை, சட்டம் ஒழுங்கு குறித்து அனைத்து அப்டேட்டுகளையும் annamalai amitshahவிடம் கூறியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்துதான் தமிழகத்தில் என் ஐ ஏ அதிரடி சோதனைகளை மேற்கொண்டு வருகிறது. தீவிரவாத கும்பலுக்கு பின்னால் இருக்கும் அரசியல்வாதிகளையும் என் ஐ ஏ குறிவைத்திருக்கிறதா? மிஷன் தமிழ்நாடு என்ற சிறப்பு அஜெண்டாவை கையில் எடுத்திருக்கிறது amitshah annamalai கூட்டணி. இதில் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி பாஜக இரண்டாவது இடத்தை பிடித்த தொகுதிகளை மையமாக வைத்து அரசியல் காய்களை நகர்த்த உள்ளதா. மேலும் எண்பது சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்களை விரைவில் அறிவிக்க வேண்டும் எனவும் கூறியிருக்கிறார். எண்பது சட்டமன்ற தொகுதியில் நடக்கும் பிரச்சனைகளுக்கு முன்னுரிமை கொடுக்கவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறதா. அது மட்டுமல்லாமல் அமலாக்கத்துறை, என் ஐ ஏ போன்ற அமைப்புகள் தமிழகத்தில் தீவிரமாக இறங்க இருக்கிறதா. அந்த வேலைகளை ஆளுநர் ஆர் என் ரவி மூலம் பெறப்பட்ட உளவுத்துறைகளின் ரிப்போர்ட்டுகள் மற்றும் ஆதாரங்களின் அடிப்படையில் பல முக்கிய புள்ளிகளுக்கு வலைவிரித்திருக்கிறது என் ஐ ஏ. அரசியல் வேலைகளில் மும்முரமாக ஈடுபட annamalaiக்கு amitshah ஒரு சிறப்பு அசைன்மெண்ட் கொடுத்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது.
ஆளுநரும் மாற்றப்படவில்லை, annamalaiயும் மாற்றப்படவில்லை என்பதால் அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறதாம் அறிவாலயம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.